இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நம்மை தப்புவித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆண்டவர், நீர் ஒவ்வொரு நாளும் என்னை தப்புவித்து பாதுகாத்து வழி நடத்துகிறபடி நான் உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் 36வது அதிகாரம் 15வது வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார், இந்த நகரம் அசிரிய ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி எசேக்கியா உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான், அதற்கு இடங்கொடாதிருங்கள் என்று ராஜா சொல்லுகிறார். அன்பானவர்களே, சத்துரு எதற்கு தடை விதிப்பான் என்று சொன்னா, கர்த்தர் மேல் நாம் பற்றுதலாய் இருப்பதற்கு எப்பொழுதும் அவன் நோ சொல்லுவான். கர்த்தரை நாம் நம்புவதற்கு விடமாட்டான். கர்த்தரை நாம் நம்ப தொடங்கும் பொழுது அவன் அவநம்பிக்கையை நமக்குள்ள உருவாக்குவான். கர்த்தர் நம்மை தப்பிப்பார் என்று ஆவியான் நம்மை என்கரேஜ் பண்ணும் பொழுது, நம்மை உற்சாகப்படுத்தும் பொழுது, வார்த்தைகள் நம்மை உற்சாகப்படுத்தும் பொழுது, தேவ மனிதர்கள் நம்மை உற்சாகப்படுத்தும் பொழுது, சத்துரு ஒரு புறத்திலிருந்து சொல்லுவான், நம்பாத, நீ உன்ட்ட கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க, உன்கிட்ட உள்ளவர்கள் திறமசாலி இல்லை, உன்னத்தில் இருக்கிறது போதாது, உனக்கு இருக்கிற அறிவு போதாது, உனக்கு இருக்கிற பலன் போதாது, ஏதோ ஒன்றை சொல்லி நம்மை கர்த்தரை நம்புவதிலிருந்து வெளியெடுக்க போராடுவான். அவநம்பிக்கையை நமக்குள்ள கொண்டு வருவான். அவிசுவாசத்தை நமக்குள்ள கொண்டு வர போராடுகிறவன் சத்துரு. அவன் எப்பொழுது பேசினாலும் மனிதனுக்குள்ள அவநம்பிக்கையும் அவிசுவாசமும் தான் உருவாகும். நம்பிக்கை உருவாகிற விதமாக அவன் பேச மாட்டான். ஹல்லேலூயா. ஆனா ராஜா தான், எசேக்கியாவும் ராஜா தான், அசீரியாவில் உள்ளவன் ராஜா தான். வித்தியாசத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன், கர்த்தருக்காய் வழியை ஆயத்தம் பண்ணுகிற மனுஷன், கர்த்தருக்கு பிரியமான வழிகள் நடக்கிற மனுஷன், பலன் குன்றி போனாலும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருப்பான். ஹல்லேலூயா. மாமிசத்தை புயபலமாக்க மாட்டான். இந்த காலை வேளையில அவிசுவாசங்களும் அவநம்பிக்கையும் உருவாக்குகிற எண்ணங்கள் நமக்குள் வருமாக இருந்தா, நாம் கர்த்தருடைய வார்த்தையை விட்டு சத்துருவின் வார்த்தைக்கு செவி கொடுத்திருக்கிறோம் என்று ஹல்லேலூயா அழகாக அடையாளப்படுத்திக் கொள்ளலாம். தேவனுடைய வார்த்தையை எசேக்கியா ராஜா பேசி ஜனங்களை உற்சாகப்படுத்தி கர்த்தர் நிச்சயமாய் நம்மை தப்புவிப்பார். இன்றைக்கு இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாய் நாங்கள் வெளியே வருவோம். இன்றைக்கு காணப்படுகிற இந்த பிரச்சனை நிச்சயமாய் நாங்கள் மேற்கொள்வோம். நிச்சயமாய் இந்த பிரச்சனையில் நாங்கள் அழிந்து போவதில்லை.
ஹல்லேலூயா என்ற விசுவாசத்தை தேவன் ஒரு புறம் நமக்கு கொடுக்கும் பொழுது சத்துரு சொல்வான், நிச்சயமாய் நீ தோத்து போவ, நிச்சயமாய் நீ ஒப்பு கொடுக்கப்படுவ, நிச்சயமாய் உனக்கு ஏமாற்றம் தான் உண்டாகும். இல்லை, நீங்க நம்பக்கூடாது. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை தப்புவிப்பார், உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். ஹல்லேலூயா. கண்களை மூடிச்சலாமா? தேவரீர் இந்த நாளில் நிச்சயமாய் என்னை தப்புவிக்கிறபடினால் உமக்கு நன்றி. சத்ருவின் சத்தத்துக்கு நான் செவி கொடுப்பதில்லை, அவநம்பிக்கைக்கு நான் இடம் கொடுப்பதில்லை, அவ்விசுவாசத்துக்கு நான் இடம் கொடுப்பதில்லை. உம்மை நம்பி இருக்கிறேன், நீர் என்னை நிச்சயமாய் தப்புவிப்பீர். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.